அந்த ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஆலமரத்துக்கு பக்கத்துல ஒரு பழைய கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்தோட தண்ணி அமிர்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த ஊர் ஜனங்க சொல்லுவாங்க. அந்த கிணறு வெறும் தண்ணிய மட்டும் அதுக்குள்ள வச்சுக்கல, அந்த ஊரோட நல்லது கெட்டத எல்லாத்தையுமே ரகசியமா உள்ளுக்குள்ள வச்சுக்கிச்சு. ஒரு நாள் காலையில நேரம் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாரும் தண்ணி எடுக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட வந்தாங்க. அவங்கள பார்வதியும் இருந்தா. அவளுக்கு வேலை செய்யறதை விட நாலு பேர் என்ன பேசிக்கிறாங்களோ அதை கேட்கறதுல தான் விருப்பம் அதிகம். அப்போ லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு அவளுடைய தோழிகிட்ட ஏதோ ஒரு ரகசியமா பேசிக்கிட்டு இருந்தா. லக்ஷ்மி ரொம்பவும் மெதுவா, சொல்லாத, யாருக்கும் சொல்லாத, நேத்து எங்க அத்தை புது புடவை வாங்குறதுக்காக எடுத்து வச்ச பணத்தை தொலைச்சிட்டாங்க, எவ்வளவு தேடினாலும் அது கிடைக்கவே இல்ல. அவ சொன்னது காத்து வழியா வந்து பார்வதியோட காதுல விழுந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரமே ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் அதை பத்தி சொல்லிட்டா. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மியோட அத்தை கிணத்துக்கிட்ட வந்தப்போ எல்லாருமே அவங்க கிட்ட அதை பத்தி தான் கேட்டாங்க. என்னம்மா பணம் கிடைச்சுதா? லக்ஷ்மியோட அத்தை ஆச்சரியமா, ஏன் பணம் தொலைஞ்சது உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப பார்வதி சிரிச்சுக்கிட்டே, இந்த கிணத்துக்கு எல்லாமே தெரியுமா, நேத்து கிணத்துல யாரும் எட்டி பார்த்தப்போ லக்ஷ்மியோட அத்தையோட பணம் அரிசி டப்பாவுக்கு கீழே இருக்குன்னு சொல்லிச்சாமா கிணறு. அதை கேட்டு அவங்க ரொம்பவும் ஆச்சரியமா வீட்டுக்கு போய் பார்த்தா உண்மையிலேயே அரிசி டப்பாவுக்கு கீழே தான் அந்த பணம் இருந்துச்சு. இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவுச்சு. ஊருக்கு நடுவுல இருக்கிற கிணறு பேசுது, ரகசியத்தை சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே அந்த கிணத்துக்கு பக்கத்துல வந்து நின்னாங்க. இந்த விஷயம் எல்லாருக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. மெதுவா அந்த கிணறு உண்மைகளை சொல்ல ஆரம்பிச்சுது. கோட்டையோட மாடு நேத்து பிரசாதுடைய வயல்ல புல்லு மேஞ்சுது, ரங்கம்மாவோட கோழிய நரி தூக்கிக்கிட்டு போச்சு. இப்படி கிணறு சில உண்மைகளை சொல்ல ஆரம்பிச்சுது. எல்லாரும் அந்த கிணற சத்திய கிணறு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர்ல நடக்கிறது எல்லாத்தையுமே அதே ஊரை சேர்ந்த கேசவனும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தான். அவன் கும்பல்ல கோவிந்தா போடுற ஆள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பா கவனிச்சு யோசிக்கிறவன். கிணறு பேசுதா, அத அவனால நிச்சயமா நம்பவே முடியல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு அவனுக்கு தெரியும். அப்படியே நாட்கள் போக போக கிணறு சொல்ற உண்மைகள் இன்னும் இன்னும் அதிகமாச்சு. சின்ன சின்னதா போய் இப்போ பெரிய சண்டையெல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் கிணத்துக்கிட்ட ஜனங்க நிறைய பேர் இருக்கும்போது பார்வதி சத்தமா கத்துனா, ஐயோ பாத்தீங்களா இந்த கிணறு என்ன சொல்லுதுன்னு? ரங்கையா வயல் விஷயத்துல ராமையாவை ஏமாத்தினாராமா. ராத்திரியோட ராத்திரியா வரப்ப தள்ளி வச்சு ரங்கையாவோட வயலை அவரு ஆக்கிரமிச்சுக்கிட்டாராமா. அத கேட்டதுமே அங்க இருக்கிற ராமையா ரங்கையாவுக்கு நடுவுல பெரிய சண்டையே வந்துச்சு.
பாத்தீங்களா ஊர் மக்களே, நம்ம சத்திய கிணறு உண்மைய சொல்லியிருக்கு. நீ தான் என்ன ஏமாத்தி இருக்க. சீச்சி, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். இந்த கிணத்துக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
அப்படி அவங்களுக்குள்ள வந்த சண்டை அந்த ரெண்டு குடும்பத்தையும் எதிரிகளா மாத்திருச்சு. அப்ப இன்னொரு நாள், சுந்தரம் அவனுடைய பொண்டாட்டி நகைய அடகு வச்சிருக்கான் அப்படின்னு கிணறு சொன்னதா பார்வதி அம்மா ஊருக்குள்ள எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால சுந்தரத்தோட வீட்டுல புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை நடந்து பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா. இப்போ ஊருக்குள்ள யாருக்குமே நிம்மதி இல்ல. ஒருத்தங்க மேல ஒருத்தங்களுக்கு சந்தேகமும் கோவமும் வந்துகிட்டு இருந்துச்சு. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் கூட எதிரிகளா மாறிட்டாங்க. இப்படி சத்திய கிணறு இப்போ சண்டை கிணறா மாறுச்சு. அப்போ ஊரோட தலைவர் ஒரு நாள் பஞ்சாயத்தை கூட்டுனாரு.
என்ன இது? நம்ம ஊருக்கு என்ன ஆச்சு? நாம எப்பவுமே ஒற்றுமையா தான் இருந்திருக்கோம். ஆனா இப்ப எதுக்காக எதிரிகளா நடந்துக்கிறோம்? இந்த கிணறால நம்ம ஊரோட மரியாதையே போகுது.
இதுல கிணறு என்னங்க ஐயா பண்ணுச்சு? அது உண்மையை தானே சொல்லுது. தப்பு பண்ணவங்களுக்கு தான் பயம் வரும்.
இது ஒன்றும் உண்மைய சொல்லல, தேவையில்லாம பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கு. யாரோ கிணற வச்சு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாத்தையும் அங்கே நின்னு கேட்டுக்கிட்டு இருந்த கேசவனுக்கு சந்தேகம் அதிகமாச்சு. கிணறெல்லாம் பேசல, கிணற யாரோ தப்பான வேலைக்கு பயன்படுத்திக்கிறாங்க, யாரோ சொன்னதை கேட்டு ஏதோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த தப்பு பண்றது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தான். அன்னையிலிருந்து கேசவன் அவனுடைய வேலைய ஆரம்பிச்சான். அவன் பகல் ராத்திரின்னு கணக்கு வழக்கு பார்க்காம கிணத்துக்கு பக்கத்திலேயே தான் நின்னுக்கிட்டு இருந்தான். கிணத்துக்கு பக்கத்துல இருந்த மரத்துக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு அந்த கிணத்துக்கிட்ட யாரெல்லாம் வராங்க, என்ன பேசிக்கிறாங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சான். எப்பெல்லாம் பார்வதி கிணத்துக்கிட்ட வராளோ அப்பதான் அந்த கிணறு பேசுது அப்படிங்கறத. அவ காலையில வந்தா கிணறு காலையில பேசுது, அவ சாயந்தரம் வந்தா கிணறு சாயந்தரம் தான் பேசுது. ஒரு நாள் சாயந்தர நேரம் ரெண்டு பொண்ணுங்க அந்த கிணத்துக்கு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க வந்த பார்வதி தண்ணி இறைக்கிற மாதிரி எரிச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படிங்கறத கவனிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க போய் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்வதி ஊருக்குள்ள போய், இன்னைக்கு கிணறு இவங்கள பத்தி இப்படிதான் சொல்லுச்சு அப்படின்னு மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேசவன் பார்த்தான். கேசவனுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. கிணறு ஒண்ணு பேசுறது கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் பார்வதி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டான். எல்லாரும் பேசுறத கேட்டு அதுல இவருடைய கற்பனையையும் சேர்த்து ஊருக்குள்ள வதந்திய பரப்புறான்னு புரிஞ்சுக்கிட்டான். ஆனா சில சந்தேகம் அவனுக்குள்ள அப்படியே தான் இருந்துச்சு. சில நேரத்துல கிணத்துக்கிட்ட யாருமே இல்லைனாலும் கிணறு பேசுது அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படி சாத்தியம்? அன்னைக்கு ராத்திரி அதை பத்தி அவன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். கேசவன் அவனுடைய நண்பனான கோபால கூப்பிட்டுக்கிட்டு கிணத்துக்கிட்ட வந்தான்.
கோபால், நான் இந்த பக்கமா நின்று கிணத்துல ரொம்பவும் மெதுவா பரமசிவனே அப்படின்னு சொல்றேன். நீ கிணத்துக்கு அந்த பக்கமா போய் கல்லுல காதை வச்சு நான் சொல்றது உனக்கு கேக்குதான்னு பார்த்து சொல்லு.
கேசவன் சொன்ன மாதிரியே செஞ்சான். அதை கேட்டு அந்த பக்கத்துல இருந்த கோபால் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
டே கேசவா, நீ அங்கிருந்து சொன்னது என் காதுக்குள்ள யாரோ சொல்ற மாதிரியே இருக்கு. இது எப்படி சாத்தியம்?
கேசவன் சிரிச்சுக்கிட்டே,
சாத்தியந்தாண்டா. இந்த கல்லுக்கு அந்த தன்மை இருக்கு. இந்த தண்ணியும் அமைதியா இருக்குல்ல, அதனால ஒரு பக்கம் பேசுறத அந்த பக்கமும் தெளிவா கொண்டு வருது. இப்படி நடக்கிறதெல்லாம் சாதாரணம்தான். ஆக மொத்தம் கிணத்துக்கு இந்த பக்கம் நம்ம ரகசியமா பேசினாலும் அந்த பக்கம் இருக்கிறவங்க கேட்டா தெளிவா கேக்குது.
கேசவனுக்கு இப்ப முழுசா அந்த விஷயத்துல தெளிவு வந்துருச்சு. பார்வதிக்கு இந்த ரகசியம் தெரியுங்கிறதுனால அந்த ரகசியத்தை சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கிறான். அடுத்த நாள் காலையில கேசவன் அந்த ஊரோட தலைவர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட நேத்து அவன் என்னத்தை கண்டுபிடிச்சானோ அதை சொன்னான். அதை கேட்டு அவரு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு.
கேசவா, நீ சொல்றது உண்மையா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பார்வதி அம்மா கதை முடிஞ்சது.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ஊர் தலைவர் பஞ்சாயத்தை கூட்டினாரு. ஊர் ஜனங்க எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. அங்க பார்வதியும் கூட இன்னைக்கு கிணறு சொன்ன புது விஷயம் என்ன அப்படிங்கறத எல்லார்கிட்டயும் சொல்றதுக்காக வந்தா.
பார்வதி அம்மா, இன்னைக்கு சத்திய கிணறு என்ன சொல்லுச்சுன்னு எல்லாருக்கும் சொல்லு.
பார்வதி அம்மா ரொம்ப ஆர்வமா, ஐயா இன்னைக்கு கிணறு ரொம்ப பெரிய உண்மையை தான் சொல்லிருக்கு. நம்ம கேசவன் இருக்கான்ல, அவன் நம்ம ஜமீன்தாருடைய மாந்தோப்புக்கு போய் ராத்திரியோட ராத்திரியா நிறைய பழங்களை திருடி இருக்கானாமா. அத கேட்டதுமே கேசவன் சிரிச்சான்.
அப்படியா? கிணறு என்ன பத்தி சொல்லுச்சா? ரொம்ப சந்தோஷம். அப்படியே கிணறு உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த சொல்லலையா? நேத்து ராத்திரி நான் ஊர்லயே இல்லை, எங்க அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். சந்தேகம்னா நேத்து என் கூட வந்தவங்க கிட்ட நீங்களே கேளுங்க.
கேசவன் சொன்னதை கேட்டு பார்வதியோட முகமே வாடி போச்சு. அப்போ ஊரோட தலைவர்,
பார்வதி அம்மா, நடிச்ச நடிப்பெல்லாம் போதும். உன்னோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறியாச்சு.
கேசவன் பஞ்சாயத்துக்கு வந்த எல்லாரையுமே கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த குரல் எப்படி கேக்குது இந்த ரகசியத்தை எல்லாருக்குமே சொல்லி பார்வதி அம்மா என்ன பண்றாங்களோ அதை புரிய வச்சான். கேசவன் கிணத்துக்கு இந்த பக்கமா நின்னுக்கிட்டு தலைவர் அந்த பக்கம் நிக்க சொல்லி ரகசியமா ஏதாவது சொல்ல சொல்லி சொன்னான். அந்த பக்கத்துல இருந்து அவரு ரகசியமா சொன்னதை இந்த பக்கம் கேசவன் தெளிவா எல்லாருக்கும் சொன்னான். அப்ப ஊர்ஜனங்களுக்கு உண்மை என்ன அப்படின்னு புரிஞ்சுது. ஜனங்க எல்லாரும் கோவத்தோட பார்வதி அம்மாவை முறைச்சாங்க. அப்ப அவமானம் தாங்க முடியாம தலை குனிஞ்சு நின்னாங்க பார்வதி அம்மா.
ஏம்மா, உன்னால தானே என் நண்பர் ராமையா என்னை விட்டு விலகி போனா.
உன்னாலதான் என் குடும்பம் வீணா போச்சு. பார்வதி அம்மா அவங்க தப்ப தெரிஞ்சுக்கிட்டு எல்லார் காலையும் விழுந்து என்ன மன்னிச்சிடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப தலைவர் அங்க இருக்கிற எல்லாரையுமே அமைதியா இருக்க சொன்னாரு.
நிறுத்துங்க. தப்பு பார்வதி அம்மா கிட்ட மட்டும் இல்லை, நம்ம கிட்டேயும் தான் தப்பு இருக்கு. நாம எதை கேள்விப்பட்டாலும் உண்மை அப்படின்னு நம்புறோம். அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு யோசிக்கிறதில்ல. எப்பவுமே காதால கேட்டதையும் கண்ணால பார்த்ததையும் மட்டும்தான் நம்பணும். அதை விட்டுட்டு யாரோ ஏதோ சொல்றதெல்லாம் அப்படியே நம்பக்கூடாது. ஆமாங்க ஐயா, இந்த கிணறு நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு நமக்கு புரிய வச்சிருக்கு.
ஆமா, இனிமே இந்த கிணத்துக்கு பேரு சண்டை கிணறு இல்ல, இது நல்ல கிணறு. இனி இந்த கிணத்துக்கிட்ட வர்றவங்க நல்லதை பத்தி மட்டும்தான் இங்க பேசணும். ஒருத்தருக்கு இன்னொருத்தர் செஞ்ச நல்லது, இந்த ஊர்ல நடந்த நல்ல விஷயம், இந்த மாதிரியானதை மட்டும்தான் பேசணும்.
அன்னைக்கு ஊர்ஜனங்க எல்லாருமே ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாங்க. அவங்களுக்குள்ள இருந்த சண்டையெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் எல்லாரும் நண்பர்களா மாறினாங்க. ராமையா ரங்கையா ரெண்டு பேருமே நண்பர்களாயிட்டாங்க. சுந்தரத்தோட பொண்டாட்டியும் வீட்டுக்கு வந்துட்டா. பார்வதி அம்மாவும், இத்தனை நாள் நான் பண்ணது தப்பு, இனிமே என் வாயால தப்பான விஷயங்களை பேச மாட்டேன், நல்ல விஷயங்களை மட்டும் பேசுவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தா. அப்படியே அடுத்த நாள்ல இருந்து அந்த ஊர்ல ஒரு மாற்றம் வந்துச்சு. அந்த கிணறு அந்த ஊர்க்காரங்களுக்கு நல்ல தண்ணியை கொடுக்கறது மட்டும் இல்லாம இப்போ ஊர்ல நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களையுமே சொல்ல ஆரம்பிச்சுது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நம்ம காதுல விழுறது எல்லாமே உண்மை இல்ல. ஒரு விஷயத்துல உண்மை எவ்வளவு இருக்கு, பொய் எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நாம நிம்மதியா வாழ முடியும். நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அதை நாம சரியாதான் பயன்படுத்தணும். ஒருவேளை தப்பா பயன்படுத்தினோம்னா அது ஒரு ஊரை மட்டும் இல்ல, ஒரு நாட்டை கூட அழிக்கிறதுக்கான வழிவகுக்கும். எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை கண்ணை மூடிக்கிட்டு நம்பாம உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நிறைய பிரச்சனைகளை நம்மளால தவிர்க்க முடியும். ஒரு காலத்துல பார்க்கவே பச்சை பசேல்னு ரொம்பவும் அழகா இருந்த ஒரு அழகான கிராமத்துல ராமையா சுப்பையா அப்படிங்கிற நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகளை பார்த்தவங்க தான். ஆனா ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துச்சு.
சுப்பையா, இன்னைக்கு வயலை உழறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. முந்தா நேத்து பேஞ்ச மழை தண்ணி இன்னும் வயல்ல தேங்கி நிக்குது. ஆமா ராமையா, நானும் தான் யோசிச்சேன். என்னாலையும் தான் நிலத்தை உழ முடியல. இந்த வருஷம் மழை நல்லா தான் பெய்யும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் பெஞ்சிருக்கு. ஆமா, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா தான் விளையும்னு எனக்கு தோணுது. நம்ம கஷ்டத்துக்கேத்த பலனு கிடைக்க போகுதுடா. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வாழ்க்கை முழுக்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறோமா ராமையா? எப்பவும் இப்படியே இருந்தா எப்படிடா? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஏதாவது சேர்த்து வைக்கணுமே. வேற ஏதாவது வழியை தேடியாகணும். சுப்பையா, கஷ்டப்பட்டாதானே எல்லாமே கிடைக்கும். அப்புறம் எதுக்காக வருத்தப்படணும்? நம்ம பூமி நமக்கு சோறு போடுது. இதை விட நமக்கு என்ன வேணும் சொல்லு? சரியா சொன்ன, அதிர்ஷ்டம். ஆனா கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் கிடைக்குமா? பாரு, அந்த பக்கத்தூரு ரங்கையா சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருந்தான். அவனை லக்ஷ்மி தேவி தேடி போலையா?
அதிர்ஷ்டங்கிறது தானா வராது சுப்பையா, நாம தான் வர வைக்கணும். நாம கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சாதான் அந்த அதிர்ஷ்டம் நம்மளை தேடியே வரும். நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. அதிர்ஷ்டங்கிறது தானா வரணும். நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட அது வராது. வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு அதிர்ஷ்டம் வராது. அதிர்ஷ்டம் பண்ணவனுக்கு தான் அதிர்ஷ்டம் வரும். நம்ம வாழ்க்கையில எப்பவும் கஷ்டம்தான் இருக்கும். இங்க பாரு சுப்பையா, அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும்னு நம்பிக்கிட்டு உக்காரத்தை விட கஷ்டப்பட்டு உழைச்சோம்னாலாவது நாலு காசு சம்பாதிக்கலாம். சரி போதும், நிப்பாட்டுடா. உன் பேச்சை கேட்டாலே எனக்கு கோபம் வருது. நீ உன் கஷ்டத்தையே நம்பி வாழ்ந்துக்கோ, நான் என் அதிர்ஷ்டத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்
அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சுப்பையாவோட கால்ல ஏதோ தட்டுப்பட்டுச்சு. அது பார்க்க ஒரு பெரிய மண்பானை மாதிரி இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட பாதி தரையில பொதிஞ்சிருந்துச்சு.
அட என்ன ராமையா இது, நான் எதுலையோ இடிச்சுக்கிட்டேனே. இது என்ன பெரிய பாறாங்கல்லா? தெரியலையே, வா என்ன இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மண்பானைய வெளியில எடுத்தாங்க. அந்த பானையில நிறைய மண்ணு தான் இருந்துச்சு.
இது ஏதோ பார்க்க பழைய பானை மாதிரி இருக்கு ராமையா, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சுப்பையா அந்த பானையில இருக்கிற மண் எல்லாத்தையுமே வெளியில எடுக்க ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா மண் எல்லாத்தையுமே வெளியில எடுத்து பார்த்தா ஒவ்வொரு தங்க காசா தெரிய ஆரம்பிச்சுது. அந்த பானை ஃபுல்லா தங்க காசு தான் இருந்துச்சு.
ராமையா, இது இது எல்லாம் தங்க காசு தானே? என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. உண்மைதானா சுப்பையா? இது உண்மைதான். இது தங்க காசு தான். பல வருஷத்துக்கு முன்னாடி யாரோ இங்க புதைச்சி வச்சிருக்காங்க போல. ஆமா, யாருன்னு தெரியல, ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா நான் அதிர்ஷ்டக்காரன் தானே? நான் தான் சொன்னேன்ல அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும்னு. இங்க பாரு, தங்க காசெல்லாம் எவ்வளோ அழகா இருக்குல்ல. சுப்பையா, அவ்வளோ சந்தோஷப்படாத. இது ஒன்றும் நமக்கு வந்ததில்லை. இதை நாம நம்ம கிராமத்து ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். எல்லாருக்கும் கொடுக்கணுமா? உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? இதை நாம தானே கண்டுபிடிச்சோம். அப்படின்னா நாம தான் பங்கு போட்டு எடுத்துக்கணும். சுப்பையா, நீ இப்படி பேசுறது தப்பு. தங்கத்தை பார்த்ததும் மனசுக்குள்ள பேராசையை உருவாக்கிக்காத. இதை நாம ஊர் ஜனங்க கிட்ட கொடுத்தா ஊர் ஜனங்க முன்னாடி நமக்கு நல்ல பேரு கிடைக்கும். நாளைக்கு ஏதாவதுன்னா நமக்காக அவங்க வருவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நமக்கு கிடைச்சதை நாம ரெண்டு பேருமே பங்கு போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுக்கிறேன். உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செஞ்சிக்கோ. சுப்பையா, உனக்கு பேராசை அதிகமாயிடுச்சு. அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுற. ஆனா நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இந்த தங்க காசை நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். அப்ப ஏழைங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஓஹோ, பெரிய ஞானி மாதிரி எல்லாம் பேசாத. நீ இதை எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க பார்க்கற. ஆனா நான் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் பயன்படுத்திக்க போறேன். அதை தான் நான் செய்ய போறேன்.
சுப்பையா, இது நமக்கு சொந்தமானதில்ல, எங்கிருந்தோ கிடைச்சது. அதை எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்கலாம். நீ சொல்றத நான் எதுக்காக கேட்கணும்? மொத்தத்தையும் நானே கொண்டு போறேன், உனக்கு தரமாட்டேன். சுப்பையா, இதை பத்தி நம்ம ஊர் பெரியவர்கிட்ட பேசலாம். நம்ம ஊரோட தலைவர் நாராயணா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் இதை பத்தி சொல்லலாம். அவர்கிட்டயா? நாம எதுக்காக அவர்கிட்ட போகணும்? இது நம்ம சொந்த விஷயம். இது நம்மளோட சொந்த விஷயம் இல்லை, இது நம்ம கிராமத்து விஷயம். இதை முதல்ல நீ நல்லா புரிஞ்சுக்கோ. என்னாலலாம் புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு இந்த தங்கம் வேணும், அவ்வளவுதான். சுப்பையா, உனக்கு இந்த தங்கம் வேணும்னா கொண்டு போ, நான் உன் கூட வர மாட்டேன். ஆனா இந்த விஷயத்த போய் நம்ம ஊரோட தலைவர்கிட்ட சொல்லிடுவேன். சொல்லு. நீ போய் சொன்னாலும் அவர் உன்னோட பேச்ச கேட்க போறது கிடையாது. இது நான் கண்டுபிடிச்சது, அதனால எனக்கு தான் சொந்தம். நீ இந்த தங்கத்தை கொண்டு போறேன்னு சொன்னா என்னால தடுக்க முடியாது. ஆனா ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. உண்மையிலேயே இந்த தங்கத்தை எடுத்துக்கணும்னு உனக்கு தோணுதா? ஆமா, இது எனக்கு வேணும், அவ்வளவுதான். சுப்பையா, இன்னொரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்லு. இந்த தங்கத்தை வீட்டுக்கு கொண்டு போய் உன்னால சந்தோஷமா இருக்க முடியுமா? சந்தோஷமா இருக்க முடியுமாவா? இந்த உலகத்திலேயே நான் தான் சந்தோஷமா இருப்பேன். இங்க பாரு சுப்பையா, இந்த தங்கத்தை கொண்டு போய் தான் நீ சந்தோஷமா வாழணும்னு இருக்கா என்ன? ஆமா, என் சந்தோஷம் இதை நம்பி தான் இப்ப இருக்கு. உன் சந்தோஷம் இதை நம்பி தான் இருக்குன்னா இப்ப இது உன் கையில இல்லைன்னா அப்போ உன் சந்தோஷம் என்னாகும்? இது என் கையில இல்லைன்னா என்னோட சந்தோஷமும் போயிடும். சுப்பையா, அதனால தான் நான் கேட்குறேன், இந்த பணம் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது. நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த பணம் இல்லை சுப்பையா, நம்மளுடைய நினப்பு தான்.
ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு ஊர் தலைவர் வீட்டுக்கு கிளம்புனாங்க. வழியில அந்த தங்கத்தை எப்படி பகிர்ந்துக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ராமையா, நாராயண வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நீ என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போற. சுப்பையா, உண்மையிலேயே நமக்குள்ள நட்பு இருக்குன்னா நீ வந்து தான் ஆகணும். நட்பு நட்பு, இப்ப எதுக்காக நட்பை பத்தி பேசுற? சுப்பையா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லையாவா? நிறையவே இருக்கு. ம், அப்ப என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா.
அப்படி சுப்பையா ராமையா ரெண்டு பேரும் நாராயணோட வீட்டுக்கு போனாங்க. நாராயண அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே வரவேற்றாரு. அவங்க முகத்துல இருக்கிற ஒரு பதட்டத்தையும் ஒரு ஆர்வத்தையும் பார்த்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சாரு.
ராமையா, சுப்பையா, என்னாச்சு இங்க வந்திருக்கீங்க? ரெண்டு பேருக்குள்ள எதனா பிரச்சனையா? ஐயா, எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் இல்லை. உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்க தான் வந்திருக்கோம். யோசனையா? என்ன விஷயம்? எதை பத்தி? ஐயா, இன்னைக்கு வயல்ல எங்களுக்கு ஒரு மண்பானை கிடைச்சது. திறந்து பார்த்தா நிறைய தங்க காசு இருக்கு.
தங்க காசா? ரொம்ப சந்தோஷம். அது உங்களுடைய அதிர்ஷ்டம். பாத்தீங்களா, உங்க வாயாலேயே சொல்லிட்டீங்க. இது எங்க ரெண்டு பேருடைய அதிர்ஷ்டம். எங்களுக்கு தானங்க சொந்தம். ஆனா ராமையா எல்லாருக்கும் கொடுக்க சொல்றான். சுப்பையா, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். அந்த தங்க காசு உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது? வயல்ல கிடைச்சது. யாரோட வயல்ல? எங்க வயல்ல. அந்த தங்க காசு எப்போ உங்களுக்கு கிடைச்சது? இன்னைக்கு காலையில கிடைச்சது. அந்த வயல்ல தங்க காசு எப்படி வந்துச்சு? அது எனக்கு தெரியாது. அந்த தங்க காசு உனக்கு எதுக்கு கிடைச்சது? அதுவும் எனக்கு தெரியாது. அப்புறம் அது உனக்கு சொந்தம்னு எப்படி சொல்ற? என் கஷ்டத்துல எனக்கு கிடைச்சது அது. சுப்பையா, அது உன் கஷ்டத்தால கிடைக்கல, உனக்கு நேரம் நல்லா இருந்து கிடைச்சிருக்கு. சரி, இந்த ராமையா சொல்றதையும் கேளுங்க. என்ன ராமையா, உனக்கு என்ன பிரச்சனை? ஐயா, இதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணுன்றது என் ஆசை. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருக்கும் கொடுத்தா அவங்களோட கஷ்டத்துக்கு உதவியா இருக்கும்ல. சுப்பையா, ராமையா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்றான். நீ எதுக்காக இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற? இல்லைங்க ஐயா, இதை பயன்படுத்திக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறது என் ஆசை. சுப்பையா, நீ இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க வேணும்னாலும் போகலாம். ஆனா உன் மனசுல இருக்கிற ஆசை எப்பவும் போகாது. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. சுப்பையா, இது கிடைக்கிறதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? என் வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வயல் இருக்கு, குடும்பம் இருக்கு, வருமானம் இருக்கு. என் குடும்பம் நல்லா தான் இருந்துச்சு. சரி, இப்ப இந்த காசு கிடைச்சது. இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? பணம் கிடைச்சது சந்தோஷம்தான், ஆனா நிம்மதியாவே இருக்க முடியல. உன்னால ஏன் நிம்மதியா இருக்க முடியல? என் மனசுக்குள்ள இந்த பணம் எனக்கு சொந்தமாகணும்னு ஆசை இருக்குல்ல, அது தீந்தாதானே நான் சந்தோஷமா இருக்க முடியும். இங்க பாரு சுப்பையா, இந்த பணத்தை நீயே எடுத்துக்கிட்டாலும் உனக்கு நிம்மதியெல்லாம் கிடைக்காது. அதுவே இந்த பணத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து பாரு, அப்புறம் நீ நிச்சயம் நிம்மதியா இருப்ப. என்னங்க இது, நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலையே. இங்க பாரு சுப்பையா, நாம எல்லாரும் ஒரு நாள் போகத்தானே போறோம். அப்படி போகும்போது பணத்தை கொண்டு போவியா? அதுவே நாலு நல்ல காரியம் பண்ணி நல்ல பேரு வாங்கிப்பாரு. அந்த நல்ல பேரு உன் கூடவே வரும். ஆனா இந்த பணம் எனக்கு சொந்தமாகணும்னு என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கே, அந்த ஆசை போகிறதுக்கு என்ன பண்ணணும்? சுப்பையா, நீ எல்லாருக்கும் இதை பகிர்ந்து கொடுத்து பாரு. அதுக்கப்புறம் நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும். சரிங்க, நீங்க சொல்றதையே செய்யறேன். சுப்பையா, அது உனக்கு கிடைச்ச பணம்தான். என்ன பண்ணணுங்கிறத உன் விருப்பப்படியே பண்ணிக்கோ.
அப்படி அந்த பெரியவர் சொன்னதை கேட்டு சுப்பையாவுக்கு அறிவு வந்துச்சு. அதை எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணான். அவன் அந்த தங்க காசு மொத்தத்தையும் ராமையாவோட கையில வச்சு அவன் கிட்ட இப்படி சொன்னான்.
ராமையா, நீ சொன்னது உண்மைதான். நான் பேராசைப்பட்டுட்டேன். இனி பேராசைப்பட மாட்டேன். இதை எல்லாருக்கும் கொடுத்துடு.
இப்பதாண்டா உன்னை என் நண்பனை சொல்லிக்க பெருமைப்படுறேன். வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அப்படி ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே நாராயணனுடைய வீட்ல இருந்து மறுபடியும் அவங்க வயலுக்கு போனாங்க. அங்க வயல்ல ஊஜனங்க எல்லாருமே வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே அவங்க முன்னாடி போய் நின்னு அந்த பானையில இருக்கிற தங்க காசுங்களை வெளியில எடுத்தாங்க.
நண்பர்களே, இன்னைக்கு என் வயல்ல இந்த தங்க காசு கிடைச்சது. இதை உங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க தான் வந்திருக்கோம். ஆமா, இந்த தங்க காசை எடுத்துக்கோங்க. உங்க கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துடுங்க. சந்தோஷமா வாழுங்க.
அதை கேட்டு கிராமத்து ஜனங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ராமையா சுப்பையா அவங்களுக்கு பகிர்ந்து அந்த காசை கொடுத்தாங்க. இவங்களும் தேவையான பங்கை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கதையின் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டது, பணம் நம்ம கிட்ட இருந்தா சந்தோஷமும் நிம்மதியும் கிடைச்சிரும்னு நினைக்கிறது தப்பு. அதை நாலு பேருக்கு கொடுத்தா நிச்சயமா சந்தோஷம் நிம்மதி ரெண்டுமே கிடைக்கும்.